இங்க கூடியிருக்கும் பத்திரிகை அன்பர்களுக்கு வணக்கம். நாங்க வந்து 2023ல கவர்மெண்ட் வந்து நோட்டிபிகேஷன் விட்டு 2024ல எங்களுக்கு தேர்வு வச்சாங்க. அதுல தேர்ந்தெடுக்கப்பட்ட பட்டதாரி ஆசிரியர்கள் நாங்க. இங்க மட்டும் இல்ல, இங்க இருக்கிற 38 மாவட்டத்திலையும் எங்க ஆசிரியர்கள் போய் மனு கொடுத்திருக்காங்க. என்ன ரீசன்னா, எங்களுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி செலெக்ஷன் லிஸ்ட் விட்டாங்க. நாங்கெல்லாம் Selected candidate. But இன்னுமே வந்து எங்களுக்கு போட வேண்டிய பணி நியமனம் வந்து ஒன்றும் செய்யல. ஏன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு 2% கேஸ் இருக்கு அப்படின்றாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி உள்ள வேலை செய்யற அமைச்சு பணியாளர்களுடைய கேஸ் தான் இது. பட் அதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏன்னா நாங்க நேரடி நியமனம் மூலமா தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆசிரியர்கள். அவங்க ஆல்ரெடி உள்ள இருக்க எக்ஸிஸ்டிங் ஸ்டாஃப் தான் அவங்க. அவங்களது ப்ரொமோஷன், எங்களது வந்து நேரடி நியமனம். ஸோ அந்த ஒரு தடை வந்து எங்களுக்கு இருக்கு. அந்த தடையை தகர்த்து எறிஞ்சிட்டு முதல்வர் ஐயா விரைவில் எங்களுக்கு பணி நியமனம் வழங்கணுன்ற ஒரு கோரிக்கையை வச்சுதான் நாங்க இங்க வந்திருக்கோம். இந்த உங்க மூலமாவும் எங்களுக்கு அந்த சப்போர்ட் வந்து தேவைப்படுது. ஏன்னா நாங்க கடின உழைப்பு ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, கிட்டத்தட்ட வந்து 12 வருஷம் எங்க வாழ்க்கையில கழிஞ்சு போச்சு. இப்படி ஒரு தேர்வு மூலமா தான் எங்களை செலக்ட் பண்ணணுன்ட்டு முதல்வர் ஐயா முத முத வச்ச பரீட்சையில நாங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கோம். ஆனா தேர்ந்தெடுக்கப்பட்டும் இன்னும் எங்க வாழ்வுல சந்தோஷம் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு வீணாக தான் போகும். ஏன்னா போஸ்டிங் ஒன்றும் போடல. போஸ்டிங் போட்டா மட்டும்தான் இங்க எங்களுடைய வாழ்வாதாரம் கொஞ்சம் முன்னேற்றம் அடையும். இதனால மாணவர்களும் பாதிக்கப்படுறாங்க. மாணவர்களுக்காக இதுவரை தற்காலிக ஆசிரியர்கள் மூலமா தான் அங்க வந்து பாடம் எடுக்கப்பட்டிருக்கு. ஆனா நாங்க வந்து இருக்கோம், மாணவர்களுக்காக நாங்க இருக்கோம். எங்களால சிறப்பா வந்து மாணவர்களுக்கு பாடம் எடுக்க முடியும், சிறந்த ஆசிரியர்களாக எங்களால இருக்க முடியும். ஆனா இன்னும் பணி நியமனம் வழங்காம அரசு வந்து கொஞ்சம் தாழ்த்திட்டே போறாங்க. அதை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, விரைவில் மாண்புமிகு முதல்வர் ஐயா வந்து எங்களுக்கான ஒரு நடவடிக்கையை எடுத்து எங்க வாழ்க்கையில ஒரு ஒளி ஏத்தணும் அப்படின்னுட்டு நாங்க தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம். இங்க மட்டும் இல்ல, 38 மாவட்டத்துல இருக்க எல்லா ஆசிரியர்கள் சார்பாகவும் இந்த கோரிக்கையை நான் வைக்கிறேன். முதல்வர் ஐயா விரைவில் எங்களுக்கு பணி நியமனம் நீங்க கொடுங்க. ஏன் கேக்குறோம்னா, நவம்பர் மாசத்துக்குள்ளேயே எங்களுக்கு பணி நியமனம் வழங்கணும்னு முதல்வர் ஐயா சொல்லிட்டாரு. ஆயினும் இந்த வருட கடைசிக்கு நாங்க வந்துட்டோம், இன்னுமே எங்களுக்கு வந்து பணி நியமனம் வழங்கல. அதனால ஐயா வந்து விரைவில் முடிவெடுத்து எங்களுக்கு பணி நியமனம் வழங்கணும்ட்டு எல்லா சார்பாகவும் நான் கேட்டுக்கிறேன். நன்றி. ரேவதிங்க சார்.